சினிமாவை தாரி பல சங்கம் நடிகர் சங்கம் இப்படி பல சங்கங்கள் பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர சினிமாவை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை இப்போ சென்சார் பாருங்க இப்போ விஜய் தமிழ் படம் அவர் ஒரு மாஸ் ஹீரோ மாஸு இது டயத்துக்கு வர முடியல பொங்கலுக்கு வராமல் என்ன பக்ரீதத்துக்கு விட முடியும் ஒரு டைம் எப்போ அது எடு எல்லாம் அதுவும் இப்போ சென்ட்ரல் மயமாக்கிட்டால் இது ரொம்ப கொடுமை சென்சார்ங்கிறது நாலு ப்ரொடியூசர் ஃபைனான்சர் இருக்கணும் டைரக்டர் இருக்கணும் அந்த பாடியில் நடிகர் இந்த சம்மந்தமானவங்களும் சோசியல் ஆக்டிவிட்டி சமூக சேவை இந்த மாதிரி தான் இருக்கணும் இண்டிபெண்ட் பாடியாக இருக்கணும் இந்த சென்சார் வெங்காயம் இந்த மசரெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து அப்படி இருந்தால் எந்த ரெண்டு பாடி இன்டிபென்டண்ட்டாக செயல்படணும் இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா ஒன்று சென்சார் சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் இருக்கக்கூடாது இந்த சொசைட்டியை பாதுகாக்கக்கூடிய மக்கள் பத்து பதினஞ்சு பேருங்களும் இருக்கணும் எந்த அரசு தலையிடம் இருக்கக்கூடாது அடுத்து இந்த தேர்தல் ஆணையம் அது இனிபரெண்டாக டிஎன் சேஷன் அப்படின்னு ஒரு ஆண் மகன் இருந்த வரைக்கும் அது தேர்தல் ஆணையமாக இருந்தது அதுக்கப்புறம் கேவலமான முளை மாதிரி எல்லாம் உட்காந்துட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணுறாங்க இந்த பட வெற்றிக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க மக்கள் நல்லா பார்ப்பாங்க ஆதரவு தருவாங்க அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன் எடுத்து காட்சிக்கு தயாராகுன்னு நினைக்கிறேன் அது இல்லாமல் வந்து சார் சொன்னார் படம் ஸ்டார்டிங்லேயே வந்து படம் வெளியே வரலன்னாரு எந்த படம் வெளியே வரலன்னு சொன்னார் ஜனநாயகன் அதாவது வந்த இன்னி வராட்டி அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாகவோ எதிராக இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையா இது கூட புரியாட்டி எப்படி ஐயா அதாவது நம்ம குடும்பம்

அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி ஒரு ஆத்தர் மாதிரி ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு ஆள் இருக்கணும் அதே மாதிரி எல்லாம் இருக்கும் யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை இது மிகப்பெரிய வேதனை அது ஒரு மாதம் அது என்ன அரசியல் நடக்குதுன்னு தெரியல கோட்டுங்கிறான் அங்கங்கிறான் மறுபடிங்கிறான் ஆடுங்கிறான் என்னடா நடக்குது இந்த நாட்டில் என்ன யாராக இருந்தாலும் சரி சரி மாதிரி இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது எத்தனை ப்ரொடியூசர் எத்தனை பேர் அந்த எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன் எத்தனை லட்சம் பேர் அந்த ஒரு பொங்கல் தான் அந்த இதுக்கு கொண்டு வரணும் அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது ஒட்டுமொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது அதை இல்லை என்னால் புரிஞ்சிக்க முடியல அந்த வேதனையை தான் சொன்னேன் ஏன்னா இவர் பா தான் பணத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா அதனால இந்த சினிமாவை நம்பித்தான் நம்ம பிரச்சனை எல்லாமே இருக்கும் அதனால் அதெல்லாம் கலையணும்னா உண்மையான கருப்பன்கள் உண்மையான ஒரு ஆர்வலர் இந்த நாட்டை நேசிக்கிறவங்க வரணும் நீங்க சொல்றீங்க சினிமா ஒரு குடும்பம் ஒரு படம் வெளியில வரல நம்ம சட்டத்துக்கு புறமான கருத்து இருந்த படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சார் இப்ப இந்த படத்தை உள்ளியா சொல்ல போனா சொல்லுவேன் இது வேற மாதிரி போயிடும் கேரளா பயிற்சி காஷ்மீர் பயிற்சி இப்ப இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்ய சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே அதெல்லாம் என்ன மயிருக்கு எப்படி வந்துச்சு வந்துச்சு எப்படி இவன் என்ன தப்பு பண்ணான் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க குரல் கொடுக்கறேன் நான் வந்து அடிப்படை சர மட்டத்தில் சர லோக்கல் அதத்தான் அதை எதிர்க்கிறேன் இந்த சென்சார் ஒரு மயிர வேணாண்டா மொட்டா கையில இந்த ஆட்சியே வேணான்னு தூக்கி போடுங்க உண்மையான வருவாங்க நாலு பத்திரிக்கை வாங்க நாலு சொசைட்டியில் அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாதி ரெண்டு பேர் உட்காருங்க சினிமாக்காரர் நாலு பேர் உட்காரு ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு லிரிக்ஸ் ரைட்டர் இப்படி ஒரு இருபது பேர் டீம் அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு மைல் வேணாம் நீங்க கிழிச்சதுலாம் போதும் நிறைய பாதிக்கப்பட்டாச்சு நன்றி வணக்கம் சார் வாங்க குற்றம் மாதிரி இல்லை உங்களை வாங்க வாங்க தோருங்க தோருங்க

எது இந்தியா விற்பனை கீழே போட்டிருந்தேன் நான் ஒரு காய்லாங்கடை வியாபாரி அதுல மேப் உலக மேப் இருக்கும் இந்தியா மேப் இருக்கும் விற்பனை போட்டு மேப் போட்டிருந்தேன் அதை தூக்கினாருன்னா தூக்க முடியாதுன்னு இப்ப நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலேயே வித்துட்டு இருக்கா மூஞ்சியை கொண்டு போய் எங்கேயா வச்சுக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டாங்க

ஏன் ஒன்று புரிஞ்சிக்கிங்க ஆ காரணங்கள் இருக்குங்க காரணங்கள் இருக்கும் அது அவர்கிட்ட தானே கேட்கணும் நான் ஒரு சினிமாக்காரனா என் குடும்பத்தில் எப்போ தேவையோ அப்போ குடும்பம் கொடுக்க வேண்டியது ஒரு ஆதங்கம் நான் எப்போ ரிலீஸ் ஆனால் குடும்பத்தோடு போய் பார்ப்பேன் இதே தேட்டரில் பார்ப்பேன் அது பதிவு பண்ணி எல்லாத்துக்கும் தெரியும் இது எப் ஏங்க நீங்கள் தனிப்பட்ட தாக்குதல் எல்லாம் நடத்த வேண்டாம் அவர் தயாரிப்பாளர் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க லட்சக்கணக்கான ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் அது ஒரு ஆஃப்டர் சினிமா தான் தூக்கி போட்டலாம் அது வேற விஷயம் ஆடியோ லைன்ஸ் எடுத்துட்டு இருப்பார் சார் அவரு ஆடியோ லைன்ஸ் எடுத்துருக்க வர அப்புறம் என்ன ஆடியோ புரியல ஆடியோ லைன்ஸ் ஆமாங்க அதான் மலேசியாவில தான் மாலிக் பாய் பின்னிட்டானே மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு பண்ணிருக்காரு அவர் தான் ஏழையா சார் நீங்க குரல் கொடுத்துருக்கீங்க தமிழ்நாட்டுல நடத்தி இந்த பரவாயில்ல

கேளுங்க நீங்க கேட்டு என்ன கேட்டாலும் நாக்க புடுங்கிட்டு சாவர மாதிரி கேளுங்க சின்ன படம் தியேட்டருக்கு வரலனா நீங்க கேளுங்க ரீ ரிலீஸ் கே டிவி மொபைல் எல்லாத்தையும் போட்டாங்கல திருப்பி ரீ ரிலீஸ்க்கு தியேட்டர் கேக்க கேட்க வேண்டியதுதானே இந்த படத்துக்கு என்ன யாரை சொல்றீங்க என்ன சொல்றீங்க உங்க தமிழ்நாட்டுல நம்ம தமிழ்நாட்டுல தான் கேக்குறேன் எந்த படத்தை இப்போ இப்போ கூட தான் கீழ மங்காத்தா போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு கில்லி போயிட்டு இருக்குது போயிட்டு இருக்கு லைனா புது படங்க வெளியிடுங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே

அவர் நான் அவருக்கு காலத்தை வாங்குறதுக்கெல்லாம் வரல ஆதங்கம் அவர் பேச மாட்டேங்கிறாரு பேச மாட்டேங்கிறார் மன்சூர் சார் அவர் இரண்டாயிரம் ரூபாய் ரசிகர்களையும் டிக்கெட் விட்டு வதைக்கிறாரு ப்ரொடியூசர் ஆகிறாங்க

தாரிப்பா இல்லை பா பணத்தை போட்டுட்டு அடிவகித்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காரு ஆமாம் ஏப்பா எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போடணும்ப்பா ராவத்தரு இவரெல்லாம் அண்ணா விஜயகாந்தையெல்லாம் படம் எடுத்தாங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் அப்படியே கம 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 கமெண்ட்டு பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க நன்றி நன்றி